வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் பிஜேபி பிரமுகர் திரு வீரபாண்டி அவர்கள் மகள் ரம்யாவிற்கு கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து திருமணம் நடைபெற்றது. சென்னையிலிருந்து மாப்பிள்ளை மணமகள் ரம்யாவுக்கு திருமண பட்டு மற்றும் சீர்பொருட்கள் கொண்டு வந்து அதை புது மணமகள் ரம்யா பெற்றுக்கொள்ளும் சிறப்பு விழா தொகுப்பே இந்த வீடியோ. பாருங்கள், புது மணமகள் ரம்யாவை வாழ்த்துங்கள். இனி இசையுடன் வீடியோவை பாருங்கள். என்ன நேயர்களே, ரம்யா திருமண நாள் பட்டு சீர்பெறும் விழாவை பார்த்தீர்கள். இப்போது தான் பெற்ற பட்டோடு சபையினோருக்கு காட்சியளித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து மணமகன் வீட்டு தாய்மாமன் சடங்கு விழாவானது நடைபெற இருக்கின்றது. அந்த விழாவை அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் அது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்கள் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.